மணப்பாறையிலிருந்து மீனாட்சி பேசுகிறேன். ராமர் சீதாதேவி காதல் கதை சொல்லப் போகிறேன். ராமர், லட்சுமணன், விஸ்வாமித்திரர் மிதிலையில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் அரண்மனை மாடியில் நின்று சீதாதேவி நின்று கொண்டிருக்கிறார்கள். ராமர் பார்க்க, சீதாதேவியும் பார்க்க, கண்ணும் கண்ணும் காதல் மலர்கிறது. கண்கள் ஒன்றை ஒன்றை பார்த்தவுடன் காதல் மலர்கிறது. இதைதான் கம்பர் அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். சீதாதேவி சிறு பருவத்தில் இருக்கும் பொழுது அவளும் தோழிகள் எல்லாம் விளையாண்டு கொண்டிருக்கும் பொழுது பொம்மை வந்து வில்லுக்கு அடியில் விழுந்து விடுது. சீதாதேவி தோழிகள் வந்து எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. எடுக்க முயற்சி பண்ண எடுக்க முடியவில்லை. சீதாதேவி அந்த பொம்மையை எடுத்துட்டு அந்த வில்லை அசால்ட்டாக எடுத்துட்றாங்க. இதே வந்து அவங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருக்க, சீதாதேவி அப்பா பார்த்துக்கிட்டு இருக்கையில் நம்ம பொண்ணு வந்து அசால்ட்டாக பொம்மையை எடுத்து அசால்ட்டாக அந்த வில்லை எடுக்கிறா. அப்போவே அவங்க அப்பா முடிவு பண்ணிட்டார். சீதாதேவி என்னைக்கு பருவம் அடைந்தவுடன் யார் இந்த வில்லை உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு என் மகளை மணமுடித்து வைப்பேன். சீதாதேவி பருவம் அடைந்தவுடன் அவங்க அப்பா வந்து போட்டி வைக்கிறார். யார் வில்லை வளைக்கிறாங்களோ அவங்களுக்கு என் மகளை மணமுடித்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு சீதாதேவி அவங்க அப்பா. உடனே பல வீரர்கள்லாம் வந்து களத்தில் இறங்கி எல்லாம் அந்த அம்பை வளைத்து பார்க்குறாங்க. யாருனாலையும் முடியவில்லை. ராமர் வந்து அதை அந்த வில்லையை எடுத்து வளைச்சிறார். அதை வளைச்ச சவுண்டு சீதாதேவிக்கு கேட்டவுடன் சீதாதேவி பயப்படுறாங்க. ஆகா, இந்த வில்லை யாரோ வளைச்சிட்டாங்க, நமக்கு அவங்கள தான் மனமுடித்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சீதாதேவி பயந்து கொண்டிருக்கையில் அவங்களுடைய தோழிகள் வராங்க. தோழிகள் வந்து தோழிகள்கிட்ட கேட்குறாங்க, யார் இந்த வில்லை வளைச்சது அப்படின்னு. வேற யாரும் இல்லை சீதாதேவி, ராமர் தான் இந்த வில்லை வளைத்தார் அப்படின்னு. உடனே சீதாதேவிக்கு சந்தோஷம். நம்ம அவரை தான் நம்ம வந்து மணம் முடிக்கணும்னு நினச்சோம், அதனால அவரே நமக்கு வந்து ஒரு காதலராக அமைகிறார். எல்லா பெண்களும் ஆசைப்படுறதானே, விரும்பின கணவனே கல்யாணம் முடிச்சுக்கிறது எல்லா பெண்களுக்கும் ஆசை தானே. அந்த மாதிரி சீதாதேவி வந்து நம்ம ராமரே வந்து நமக்கு காதலாக கணவராக கிடச்சிருக்காரு அப்படின்னு அவங்க சந்தோஷம் அடைகிறார்கள். போட்டியில் வெற்றி பெற்றவுடன் சீதாதேவிக்கும் ராமருக்கும் பிரம்மாண்டமாக கல்யாணத்தை சீதாதேவி அப்பா முடித்து வைக்கிறார். ராமர் சீதை போல் ஒவ்வொரு கணவனும் மனைவியும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த உறவினர்களுக்கும் நடுவர்களுக்கும் நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.